NammaCartoonchannel வழங்கும்
நான் காணும் கனா நீயா?
உடன் வழங்குவோர் ஆனந்தி. புத்தம் புதிய நெடுந்தொடர் விரைவில் உங்கள் நம்ம கார்ட்டூன் சேனலில்.
நம்ம கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ, என்னடி சொல்ற?
ஆமாட்டி, அங்க பாரு.
என்னமோ சொல்ற, பாப்போம்.
ஆஹா, ரெண்டு பேரும் நம்மள பார்த்துட்டாளுங்க. இனி உஷாராயி தப்பிக்க பாப்பாளுங்க. புடிச்சிட வேண்டியதா.
ஏடி, அவன் என்னைய பார்த்துட்டான்டி. இப்ப என்னடி பண்றது?
என்ன பண்ண, உனக்கு என்ன சொல்லியா கொடுப்பாங்க? ஓடுடி.
டி, என்னால ஓட முடியாதுடி.
அப்ப இங்கேயே வந்துட்டு மாட்டி சாவு.
என்னடி நீயா ஒரு ஃப்ரெண்டா இப்படி மாட்டி விடுற பாரு.
ஐயோ, இவ்வளவு ஃப்ரெண்டா வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கே.
ஏய், என்னடி இப்படி சொல்ற?
முதல்ல வாய மூடுடி, கொசு பூந்துற போகுது.
ம்.
அப்படியே நடிப்பா கல்லூனி மங்கி.
ஏய், அவன்கிட்ட இருந்து காப்பாத்தாம என்னடி நீ என்னை திட்டிக்கிட்டு இருக்க?
இரு, யோசிக்கிறேன் எப்படி தப்பிக்கலான்னு. இதான் சரியான டைம், புடிச்சிட வேண்டியதான். அவன் கிட்ட வந்துட்டான்டி.
ஐயையோ, உன்னை போய் நம்ம நம்பாரு.
என்ன பண்ணலாம்? யோசனை வந்துருச்சு. அவனை நீ மாட்டினடா இன்னைக்கு.
ஏட்டி, என்னடி இப்படியே முழிக்கிற?
ஏய் குண்டச்சி, சும்மா வாயை மூடுறி. நீ எதுவும் பேசாம அப்படியே நாசுக்கா கிளம்பிரு, நான் அவனை பாத்துக்கிறேன்.
ஏட்டி, உன்னை இதெல்லாம் செஞ்சிட போறான்டி.
அதெல்லாம் எனக்கு தெரியும்டி, போடி.
என்னமோ மாட்டாம இருந்தா சரி, நான் அப்படியே பொறுமையா போறேன். நான் ஒண்ணுனா குரலா கொடு.
போடி, நாங்கெல்லாம் சுனாமில சும்மிங்க போட்டவங்க.
பேச்சுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை. சரி, நான் போறேன், நீ சமாளி.
சொல்லிக்கிட்டே இருக்கா, போடி.
ம்.
என்ன அவ கிளம்பிட்டா, இவ இப்படியே நிக்கிறா. ஏய் நகரு. என்ன தூரத்துல இருந்து பார்க்க டம்மி பீஸ் மாதிரி இருந்தா இங்க மாடாட்டம் இருக்கா. இவனை எப்படி சமாளிக்க போறோம்னே தெரியலையே. ஏய் தள்ளு. வேற வழியே இல்ல, பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட வேண்டியதான். ஏய் தள்ளுன்னு சொல்றேன், கேட்கவே மாட்டேங்கிறேன். ஹலோ, இருங்க. என்ன? நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். எந்த விஷயமா இருந்தாலும் அப்புறம் சொல்லிக்க, என் வேலையை தடுக்காத. நீ வந்து அப்புறம் மாட்டிப்ப. பரவாயில்ல, நான் உங்கள்கிட்ட இன்னைக்கு சொல்லியே ஆகணும். ப்ளீஸ் கொஞ்ச நேரம் கேளுங்க. என்ன இந்த பொண்ணு இப்படி திடீர்னு சோகமாயிட்டா? என்னவா இருக்கும்? எதுவும் நடிக்கிறாளா? இந்த ஆமா வாய கண்டுபிடிச்சிருவான் போலயே நம்ம நடிக்கிறத. எப்படியாவது சமாளிச்சிருடி கோமலா. என்னம்மா, என்ன உனக்கு பிரச்சனை? இல்ல, எதுவும் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு என் வளைய மறைச்சிட்டு இருக்க? நகர் இந்த பக்கம். இல்ல, நான் உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லணும். அப்பையில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க, என்னத்த சொல்லணும்னு சொல்லி தொலையம்மா. ஏன் நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இருக்க? அது வந்து இது சரிப்பட்டு வராது, முதல்ல நகரு. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. என்ன இது, ஒரு பொண்ணு நம்மளை பார்த்து முத தடவை எப்படி சொல்றா? நீங்க தான் சொல்லணும்னு இருந்தேன். நான் அப்புறம் பேசுறேன், மழை பெய்யுது, பாய். நில்லுங்க.
தந்தாரே ரந்தாரே ரந்தாரந்தாரந்தாரே தந்தாரே ரந்தாரே ரந்தாரேரா. அடடா மழடா அட மழடா.
அழகா சிரிச்சா புயல் மழைடா, அடடா மழைடா, அட மழைடா, அழகா சிரிச்சா புயல் மழைடா.
இடி என்னடி பண்ண? நீ என்ன சொன்ன அவன் அப்படியே வாயெடுத்து நிக்கிறான்.
அதெல்லாம் அப்படித்தான். இப்ப கிளம்பணுமா வேணாமா? மழை வேற பெய்யுது, எனக்கு சளி பிடிக்கும், வா போலாம்.
இடி என்ன சொன்னன்னு கேட்டா ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிற.
இங்கே பாரு, எனக்கு டைம் இல்ல, நான் கிளம்பிடுவேன். அப்புறம் நீ மாற்றம்னா மாத்திக்கோ, அப்ப உன் இஷ்டம்.
என்னமோ ஆச்சு இவளுக்கு. நம்ம இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுவோம். ஏட்டி வாட்டி ஓடலாம், மழை வேற ரொம்ப அதிகமாக ஆரம்பிக்குது.
போ, பயப்படாம போ, நான் இருக்கேன்.
என்ன ஆச்சுன்னு தெரியலையே இவளுக்கு. முதல்ல வேப்பல அடிச்சு விடணும்.
என்ன இவன் இப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான்? ஒருவேளை நம்ம டார்லிங்க பிடிச்ச சந்தோஷத்துல இருக்கானோ? இவனுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா போனஸ் கொடுத்துட வேண்டியதான். பையன் நமக்காக எப்படி உழைச்சிட்டு சந்தோஷமா ஆடுறான் பாரு. ஏ மொட்டையா, இங்க திரும்புடா.
என்னது இது, பாஸ் குரல் மாரி கேக்குது? பாஸ் தான், பாஸ் வாங்க டான்ஸ் ஆடலாம்.
ஏல ஏல, அதெல்லாம் இருக்கட்டும்டா. எங்கடா என் டார்லிங்கு, எங்க பிடிச்சி வச்சிருக்க?
டார்லிங்கா? ஐயோ, அண்ணிய பிடிக்க மறந்துட்டோமே. சாரி பாஸ், அண்ணிய பிடிக்க மறந்துட்டேன்.
என்னது அலமேலுவா பிடிக்கலையா? என்னடா பண்ண? அப்புறம் எதுக்கு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்த?
பாஸ், கூட இருந்த பொண்ணு என்னை பார்த்து அழகா இருக்குன்னு சொல்லிடுச்சு பாஸ். அதனாலதான் அந்த சந்தோஷத்துல ஆடி அண்ணியை பிடிக்கிறதுக்கு மறந்துட்டேன் பாஸ். என்ன மன்னிச்சிருங்க பாஸ். வாழ்க்கையில இப்பதான் ஒரு பொண்ணு என்னை பார்த்து அழகா இருக்குன்னு சொல்லிச்சு. எப்படியாவது நான் அதனை லவ் பண்ணிக்கிறேன் பாஸ். எனக்கு அதுக்கு மட்டும் பர்மிஷன் கொடுங்க பாஸ்.
ஏண்டா ஏன் லவ் இப்படி நார் அடிச்சுப்புட்டு உனக்கு லவ் வேற கேக்குதா? வாங்கடா.
பாஸ், வலிக்குது பாஸ்.
நல்லா ஆட்டம் போட்டல்ல சந்தோஷத்துல வலிக்கிட்டோம்.
பாஸ், என்ன மன்னிச்சிருங்க, நான் வரேன்.
ஓடிட்டான் பார் கேனைய. இவங்களை நம்பினா ஒரு வேலையும் பண்ண முடியாது. வழக்கம் போல நம்ம அம்மா கிட்ட நம்ம ஒன்றுத்துக்கும் லாக்கி இல்லைன்னு தான் பேர் வாங்க முடியும். நம்மளே தான் நம்ம ஆளை கரெக்ட் பண்ணுவோம். இனிமே இவங்களை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. அலமேலு, ஐ அம் மிஸ்ஸிங் யூடா.
ஏட்டியே பங்கசா, பங்கசா, வாடி இங்க. யார் அது? மொட்டச்சியா? ஏட்டியே வாடி மொட்டச்சி, ஏன் அங்கே நிக்கிற? ஆமாடி, இந்த ஊருக்குள்ள நீ மட்டும் தான் இன்னும் என்ன மொட்டச்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. மொட்டையா இருக்கிறப்ப மொட்டச்சின்னு தான் சொல்லுவாங்க உன்னைய. இளமையில எவ்வளவு முடியோட இருந்தேன், நீங்கெல்லாம் போட்ட கண்ணு தாண்டி இப்ப முடியெல்லாம் கொட்டி போச்சு. ஆமா, பின்ன கொஞ்ச நேரம் ஆட்டமா போட்டா எங்களெல்லாம் என்ன பாடுபடுத்துன. உங்களுக்கு எல்லாம் முடி இருக்கிறதுக்கு என்ன முடி வச்சிருக்கீங்க? நான் இதை போட்டு தடவுறேன் அதை போட்டு தடவுறேன்னு எதையோ போட்டு தடவி இப்ப ஒத்த முடி இல்லாம போயிடுச்சே உன் மண்டை. சரி சரி, அதை விட்டு முட்டி. ஏட்டி, என்ன நாளைக்கு பிளான் பண்ணணுமே, அதை சக்சஸ் பண்ணி போடலாமா? என்னடியே ஏதோ சக்சஸ் இதுங்கிற? ஏட்டி, அப்படின்னா அதை செஞ்சு போடலாமான்னு கேட்டேன்டி. ஏட்டி பொறுமையா பேசுறியே, கேட்டுப்பட போத. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லடியே, செஞ்சு போடலாம்ல. நான் என் மகனை எப்படியாவது கோயிலுக்கு கூட்டு வந்துடுறேன், நீ அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம், சரியா? சரி மட்டி. என்னது அண்ணனுக்கு கல்யாணமா? ஐயோ என்னடி இவ எங்க இருந்து வந்தா? அடே உதக்கணுடி, பொறுமையா சொல்லாம கத்திக்கிட்டு இருந்தா அப்புறம் வீட்ல இருக்கவங்களுக்கு கேட்க தான் செய்யும். கேட்கறது கேட்டுடுச்சு, இப்ப என்னடி பண்றது? ஒண்ணும் இல்ல, சமாளிப்போம். அட்டோட்டி, நீ சமாளிச்சிரு, என்னால முடியாது. நீ சும்மா இருந்தாலே போதும், இப்ப பாரு. அம்மா, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? திருட்டு பண்ண அண்ணனுக்கு கல்யாணம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்ல. என்னம்மா ஆச்சு? டி ஆமாடி, உனக்கு சஸ்பென்ஸா வச்சிடலான்னு இருந்தேன்டி. என்னது சஸ்பென்ஸா? வர வர இந்த மொட்டை கழுவி கூட சேர்ந்து இங்கிலீஷ் நல்லா பேச கத்துக்கிட்டமா. பேச மட்டும் இல்ல, நல்ல செயல்லையும் செய்யற. ஏ மொட்டை பெரியமா, நீயும் இதுக்கு ஏதோ கூட்டாளி போலயே. நான் ஒண்ணும் இல்லடி, சும்மா இரு. உன் அண்ணன் கிட்ட என்ன கிட்ட சொல்லி போடாத. சொல்லுவேன்.
என்னடி உன் மவ இப்படி சொல்றா? சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவாடி. அம்மா என்னம்மா சொல்ற? நம்ம ஆல்ரெடி ஒரு பொண்ணு பிளான் பண்ணோம்ல, பணக்காரி, அந்த அண்ணன் கிளிங்கிறவ, நல்லா சொத்து ஜகா இருக்கு, அம்மா அப்பா கூட இல்லைன்னு சொன்னனே. அவன் அண்ணன் மட்டும்தான், அவன் அத்தை தான் அவங்க பாத்துக்கிறாங்க. அம்மா இருக்கா இல்லையா? ஆமாம்மா. அதுக்கு என்னப்ப? தாண்டி உன் அண்ணன் கல்யாணம்னு சொன்னா வேணாம் வேணாங்கிறான். அதனால நாளைக்கு அப்படியே கோயிலுக்கு கூட்டு போற மாதிரி போயிட்டு ஒரு நல்ல பிளான் வச்சிருக்கிறோம், அதை செயல்படுத்திவிட்டு உனக்கு சொல்ல வேண்டியதான். இப்பாவி வயசான காலத்துல என்னென்னலாம் யோசிக்கிறாளுங்க இவளுங்க. எப்பா நல்ல பிள்ளாளங்கடியா இருப்பாளுங்க போலயே. ஏய் என்ன மட்டியே, உனக்கு சம்மதம் தானே? அம்மா சம்மதம் எல்லாம் இருக்கட்டும், என்ன பிளானுமா அது? அது சொல்லுமா, நானும் தெரிஞ்சுக்கிறேன். வேணாம் சொல்ல முடியாது, வாங்கிட்ட சொன்னா நீ ஊருக்கே சொல்லி போடுவேன். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். நாளைக்கு அங்க என்ன நடக்குதுன்னு வந்து சும்மா வந்து பாரு, அது மட்டும் போதும். அம்மா அனாவசியமா அது இப்படி எது இப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காத. தாய் கிழவி, நானும் உன் பொண்ணு தானடி, எதுக்கு இப்ப எல்லாரும் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்துற? உனக்கு இருக்கு. என்ன மட்டி, என்ன முறைச்சிக்கிட்டு இருக்க? நீ ஏதோ பிளானுக்கு என்ன வச்சிருக்கியா? முன்னாடி சொல்லி போடுடி. ஆமா, உங்களை விட நான் பண்ணிட போறேன். வாயை மூடுவடி சும்மா. ஐயோ, இவளுக வேற வாயை கிளறாளுங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல பெரியமா, நீ என்ன பண்றீங்களோ அதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். சரி சரி மட்டி, நல்லா பொண்ணை வளர்த்து வச்சிருக்கா. பின்ன பங்கச்சமாவனா சும்மா வாடி. ஆமா, இந்த பெருமை பீத்தலுக்கு ஒண்ணும் குறைச்ச இல்ல. ஏட்டி தாய் கிழவி, அந்த பணக்காரி இங்க வீட்டுக்கு வந்த பிறகு அவனுக்கு போடுற பணம் பவுனு எல்லாம் நம்ம வீட்டுக்கு பொதுவா தானே வரும். எப்படி என்ன கல்யாணம் பண்ணி அனுப்பும் போது அதுக்கு பவுனு போட்டு தானே அனுப்புவ? அந்த ஒரே காரணத்துக்காக தான் அவன் இருக்க. பாத்துக்கிறேன் உன்னை. அதுக்கப்புறம் வரட்டும், அவன் முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு. ஆமாட்டியே, எல்லாம் தனியா பேசிக்கிட்டே இருக்கா, ஒண்ணும் நமக்கு மாட்டேங்குது. ஐயோ, இந்த மொட்டை கிழவி வேற சும்மா இருக்க மாட்டான். இவளுக்கும் சேர்த்து என் அம்மாவுக்கு பாயாசம் போடும்போது போட்டா தான் சரிப்பட்டு வருவான்னு நினைக்கிறேன். போட்டுருவோம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பெரியமா, பாத்துக்கலாம். அதைத்தான் சொல்லிக்கிட்ட மனசுல. அப்படியா? சரி மட்டி, சரி மட்டி. அம்மா பேச்ச நீ தட்ட மாட்டேன், எனக்கு தெரியாதா? போத மட்டி, போத மட்டி, கண்ணு வைக்காத என் மாவன் மேல. அதெல்லாம் என் பேச்ச கேட்பா எப்பவும். ஐயோ, இது என்னடா சிரிப்புக்கு வந்து சோதனை. இவளுங்க அட்டுழிய தாங்க முடியல. சரி நேரமாச்சு, நானும் வீட்டு கிளம்பிடுறேன். இன்னைக்கு அப்படியே எபிசோடையும் முடிச்சிருவான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம கார்ட்டூன் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.